முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி ஐம்பத்தி ஆறு. தலைப்பு துரியோதனனின் படைப்பிரிவுகள். Divisions of Duryodhana's Army. Udyoga Parva section hundred fifty six, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் எண்பத்தி ஐந்து, சைனிய நிர்யாண பருவம் ஆறு. இந்த பதிவின் சுருக்கம்: தனது படையில் திறன்மிக்கவர்களையும் நடுத்தரமானவர்களையும் தாழ்ந்தவர்களையும் பிரித்த துரியோதனன். துரியோதனன் படையின் தளவாடங்களை குறித்த வைசம்பாயனரின் வர்ணனை. படைப்பிரிவுகள் மற்றும் அதன் வகைகள் குறித்த வர்ணனை. தனது பதினோரு அக்ஷௌஹினி படைகளுக்கும் பதினோரு தலைவர்களை தேர்ந்தெடுத்த துரியோதனன். இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி ஐம்பத்தி ஆறு, துரியோதனனின் படைப்பிரிவுகள். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், இரவு கடந்ததும், ஓ பாரதா ஜனமேஜயா, மன்னன் துரியோதனன் பதினோரு அக்ஷௌஹினிகள் கொண்ட தனது துருப்புகளை முறையான வரிசையில் பிரித்தான். மனிதர்கள், யானைகள், குதிரைகள் ஆகியவற்றை உயர்ந்தவர்கள், நடுத்தரமானவர்கள், தாழ்ந்தவர்கள் என மூன்று வகைகளாக வரிசைப்படுத்தி படையின் முன்னணி, நடு, பின்படை என நிறுத்தி அவர்களை அந்தந்த வகைகளாக பிரித்து நிறுத்தினான். போரின் அழுத்தத்தை தாக்குப்பிடித்து சேதமடையும் தேர்களை சீரமைப்பதற்கு மரங்கள் மற்றும் பலகைகளோடும், பெரும் அம்பரா துணிகளை தாங்கிய தேர்களோடும், புலித்தோலாலும் பிற உறுதியான தோள்களாலும் மூடப்பட்ட பக்கங்கள் கொண்ட தேர்களோடும், கையால் வீசப்படும் முள் ஈட்டிகளோடும், குதிரைகளாலும் யானைகளாலும் முதுகில் தாங்கப்படும் அம்பரா தூணிகளோடும், நீண்ட கைப்பிடி கொண்ட இரும்பு ஈட்டிகள் மற்றும் ஏவுகணைகளோடும், கனமான மரங்களை கொண்டு காலாட்படை வீரர்களால் முதுகில் தாங்கப்படும் அம்பரா தூணிகளோடும், கொடிக்கம்பங்கள் மற்றும் கொடிகளோடும், வில்லில் இருந்து அடிக்கப்படும் நீண்ட கனமான கணைகளோடும், பல்வேறு விதமான சுருக்கு கயிறுகள் மற்றும் சாட்டைகளோடும், பல்வேறு விதமான கவசங்களோடும் கூரிய முனை கொண்ட மரத்தாலான பரிகங்களோடும் எண்ணெய், பாகு, மணல் ஆகியவற்றோடும் நஞ்சுமிக்க பாம்புகள் நிறைந்த மண் குடங்களோடும் தூளாக்கப்பட்ட அரக்கு மற்றும் எரியும் தன்மையுள்ள பிற பொருட்களோடும் கிண்கிணி மணிகள் பொருத்தப்பட்ட குறு ஈட்டிகளோடும் சூடான பாகு, நீர் மற்றும் கற்களை வீசுவதற்கான இயந்திரங்கள் மற்றும் பல்வேறு இரும்பு ஆயுதங்களோடும் ஒலி எழுப்பும் மரத்தாலான ஆயுதங்களோடும் மெழுகு மற்றும் கனரக உலக்கைகளோடும் இரும்பு முட்களை கொண்ட கழிகளோடும் கலப்பைகள் மற்றும் நஞ்சு பூசப்பட்ட தோமரங்களோடும் சூடான பாகை ஊற்றவல்ல செலுத்திகளோடும் பிரம்பு பலகைகளோடும் போர்க்கோடரிகள் மற்றும் வளைந்த முனை கொண்ட ஈட்டிகளோடும் முள் பொருந்திய கையுறையோடும் கோடரிகள் மற்றும் கூரிய முனை கொண்ட இரும்பு முட்களோடும் புலி மற்றும் சிறுத்தைகளின் தோல் போர்த்திய தேர்களோடும் கூரிய முனை கொண்ட வட்ட வடிவ மரப்பலகைகளோடும் கொம்புகள், ஈட்டிகள் மற்றும் தாக்குதலுக்கு உண்டான பல்வேறு பிற ஆயுதங்களோடும் குதரா வகை கோடரிகள் மற்றும் மண்வெட்டிகளோடும் எண்ணெய் மற்றும் தெளிந்த நெய் ஆகியவற்றில் தோய்க்கப்பட்ட துணிகளோடும் தங்க சித்திர வேலைப்பாடுகள் கொண்ட பளபளக்கும் ஆடைகளோடும் இருந்த துரியோதனனின் படை வீரர்கள் ரத்தினங்கள், கற்கள் மற்றும் பல்வேறு ஆபரணங்களால் தங்களை அலங்கரித்துக் கொண்டு நெருப்பை போல சுடர்விட்டபடி அழகாக பிரகாசித்தனர். கவசம் பூண்டவர்களும் ஆயுதங்களில் நிபுணத்துவம் கொண்டவர்களும் குதிரை மரபுகளை நன்கு அறிந்தவர்களுமான நற்குடியில் பிறந்தவர்கள் தேரோட்டிகளாக பணியமர்த்தப்பட்டனர். தேர்கள் அனைத்தும் பல்வேறு விதமான மருந்துகளோடும் தலையில் மணிகள் மற்றும் முத்துகளாலான சரங்கள் பொருத்தப்பட்ட குதிரைகளோடும் கொடிகள் மற்றும் கொடி கம்பங்களோடும் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு அருளோடு இருந்த கோபுரங்கள் மற்றும் சிறு கோபுரங்களோடும் கேடயங்கள், வாட்கள், வேல்கள், எரி ஈட்டிகள் மற்றும் முள்பதித்த கதாயுதங்களோடும் இருந்தன. அந்த தேர்கள் ஒவ்வொன்றிலும் உயர்ந்த சாதி குதிரைகள் நான்கு பூட்டப்பட்டிருந்தன. அவற்றில் ஒவ்வொன்றிலும் நூறு கணைகள் வைக்கப்பட்டிருந்தன. அந்த தேர்கள் ஒவ்வொன்றும் ஒரு தேரோட்டி, முன்னால் கட்டப்பட்ட இரு குதிரைகள், தேர்ச்சக்கரங்களில் பூட்டப்பட்டிருந்த இரு குதிரைகளுக்கு பொறுப்பான இரு தேரோட்டிகள் ஆகியவற்றோடு இருந்தன.
குதிரைகளை செலுத்தும் தேர் வீரன் திறன்மிக்கவனாக இருந்தாலும் பின்னர் குறிப்பிடப்பட்ட இரு தேரோட்டிகளும் திறன் வாய்ந்த தேர் வீரர்களாகவே இருந்தனர். இப்படி அமைக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான தேர்களும் அரண்களால் காக்கப்பட்ட நகரங்களைப் போலவும் எதிரிகளால் வெல்லப்பட முடியாதவையாகவும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டு அனைத்து புறங்களிலும் நின்று கொண்டிருந்தன. மணிகள், முத்துச்சரங்கள் மற்றும் பல்வேறு விதமான ஆபரணங்களால் யானைகளும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அந்த விலங்குகள் ஒவ்வொன்றின் முதுகிலும் ஏழு வீரர்கள் ஏறியிருந்தனர். இப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்ததன் விளைவாக அந்த விலங்குகள் ரத்தினங்களால் நிறைந்த மலைகளைப் போல இருந்தன. யானையின் மேலிருந்த அந்த எழுவரில் இருவர் ஈட்டியை கொண்டு போரிடுபவராகவும், இருவர் சிறந்த வில்லாளிகளாகவும், இருவர் முதல் தர வாழ் வீரர்களாகவும், ஒருவர் வேலையும் அதாவது சக்தி ஆயுதத்தையும் மற்றும் முத்தலச் சூலத்தையும் தாங்கியவர்களாக இருந்தனர். தங்கள் முதுகில் நிறைய ஆயுதங்களையும் கணைகள் நிரம்பிய அம்பரா துணிகளையும் சுமந்து வந்த எண்ணிலடங்கா மதங்கொண்ட யானைகளால் அந்த ஒப்பற்ற குரு மன்னன் அந்த துரியோதனனின் படை நிரம்பியிருந்தது. கொடிகளுடனும் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டும் இருந்த கவசந்தரித்த வீரம் மிக்க போர் வீரர்களால் செலுத்தப்படும் ஆயிரக்கணக்கான குதிரைகளும் அங்கிருந்தன. எண்ணிக்கையில் நூறுகளாகவும் ஆயிரங்களாகவும் பல லட்சங்களாக இருந்த அந்த குதிரைகள் அனைத்தும் தங்கள் முன்னங்கால்களின் குளம்புகளைக் கொண்டு தரையை சிராய்க்கும் பழக்கம் நீங்கியவையாக இருந்தன. நன்கு பயிற்சியளிக்கப்பட்டவையாகவும் தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவையாகவும் தங்களை செலுத்துபவர்களுக்கு மிகவும் கீழ்ப்படிந்து நடப்பவையாகவும் அக்குதிரைகள் இருந்தன. காலாட்படை வீரர்களில் பல்வேறு முகத்தோற்றம் கொண்டவர்களும் பல்வேறு வகையான கவசங்கள் தரித்தவர்களும் வித்தியாசமான வகை ஆயுதங்களை கொண்டவர்களும் தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவர்களுமாக நூறாயிரம் பேர் இருந்தனர். ஒவ்வொரு தேருக்கும் பத்து யானைகளும், ஒவ்வொரு யானைக்கும் பத்து குதிரைகளும், ஒவ்வொரு குதிரைக்கும் பத்து காலாட்படை வீரர்களும் பாதுகாவலர்களாக இருந்தனர்.
மேலும் அணிவகுப்பு சிதறுகையில் அதை ஒன்றிணைக்கும் வகையில் துரியோதனின் துருப்புகளில் ஒரு பெரும் பகுதி ஒதுக்கி வைக்கப்பட்டது. இப்படி ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த அதிகப்படியான படையில் ஒவ்வொரு தேரிலும் ஐம்பது யானைகளும், ஒவ்வொரு யானைக்கும் நூறு குதிரைகளும், ஒவ்வொரு குதிரைக்கும் ஏழு காலாட்படை வீரர்களும் சேர்க்கப்பட்டிருந்தனர். ஐநூறு தேர்களும் அதற்கு தக்க அதே அளவு ஐநூறு யானைகளும் ஆயிரத்தி ஐநூறு குதிரைகளும் இரண்டாயிரத்தி ஐநூறு காலாட்படை வீரர்களும் சேர்ந்து ஒரு சேனையாகும். பத்து சேனைகள் சேர்ந்தது ஒரு பிருத்தனையாகும். பத்து பிருத்தனைகள் கொண்டது ஒரு வாகினியாகும். எனினும் பொதுவான மொழிப்பாணியில் சேனை, வாகினி, பிருத்தனை, துவஜீனி, சமு, அக்ஷௌஹினி, வரூதினி என்ற சொற்கள் ஒரே பொருளில் பயன்படுத்தப்படுகின்றன. இப்படியே புத்திமானான அந்த கௌரவன், அந்த துரியோதனன் தனது படையை அணிவகுத்தான். இருதரப்பும் சேர்த்து எண்ணிக்கையில் மொத்தமாக பதினெட்டு அக்ஷௌஹினிகள் இருந்தன. அதில் பாண்டவப்படை ஏழு அக்ஷௌகினிகளையும் கௌரவப்படை பதினோரு அக்ஷௌகினிகளையும் கொண்டிருந்தன. ஐம்பதில் ஐந்து மடங்கு, அதாவது இருநூற்றி ஐம்பது மனிதர்களால் ஆனது ஒரு பட்டியாகும். மூன்று பட்டிகள் சேர்ந்தது ஒரு சேனாமுகம் அல்லது குல்மம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்று குல்மங்கள் சேர்ந்தது ஒரு கணமாகும். எதிரிகளை அடிக்க வல்லவர்களும் போருக்காக ஏங்குபவர்களுமான போர் வீரர்கள் அடங்கிய அத்தகு கணங்கள் துரியோதனனின் அந்த படையில் ஆயிரக்கணக்கிலும் நூற்றுக்கணக்கிலும் பதினாயிரக்கணக்கில் இருந்தன. வலிய கரங்களை கொண்ட மன்னன் துரியோதனன் வீரர்கள் மற்றும் புத்திசாலி போர் வீரர்களில் இருந்து தனது துருப்புகளுக்கான தலைவர்களை தேர்ந்தெடுத்தான். மனிதர்களில் சிறந்தோரான கிருபர், துரோணர், சல்லியன், சிந்துக்களின் மன்னன் ஜெயத்ரதன், காம்போஜர்களின் ஆட்சியாளன் சுதக்ஷிணன், கிருதவர்மன், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், கர்ணன், பூரிஸ்ரவஸ், சுபலனின் மகன் சகுனி, வலிமை மிக்க மன்னனான பாகலீகர் ஆகியோர் ஒவ்வொருவரின் கீழும் ஓர் அக்ஷோகினி படையை துரியோதனன் வைத்தான். அந்த மன்னன் துரியோதனன் தினமும் அவர்களை தன்னெதிரே கொண்டு வரச் செய்து அவர்களிடம் மணிக்கணக்காக பேசினான். தன் கண் எதிரிலேயே மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு வழிபாட்டை காணிக்கையாக்கினான். தங்கள் தொண்டர்கள் அனைவரோடும் இப்படியே நியமிக்கப்பட்ட போர் வீரர்கள் அனைவரும் அந்த மன்னன் துரியோதனுக்கு மிகவும் ஏற்புடையதை செய்ய வேண்டும் என விரும்பத் தொடங்கினர்.
இத்துடன் Udyoga Parvam பகுதி நூற்றி ஐம்பத்தி ஆறு துரியோதனனின் படைப்பிரிவுகள் இப்பதிவு நிறைவுற்றது.